நண்பர்களே, இது வாழ்த்துக்கள் உங்களுக்கா? ஆம், உண்மையிலேயே வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஏனெனில் இந்த வீடியோ உங்கள் முன் வந்திருந்தால் பலர் வாழ்நாள் முழுவதும் செய்ய முடியாத ஒரு சோதனையை நீங்கள் தாண்டிவிட்டீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்கள் வாழ்க்கை இப்போது ஒரு புதிய கட்டத்தில் நுழைந்துவிட்டது. உங்கள் புதிய ஆரம்பம் நடக்க இருக்கும் அந்த வாசலில் நீங்கள் நிற்கிறீர்கள். வேதனை முடிவடைகிற, ஆசிர்வாதங்கள் தொடங்கும் இடத்தில், கண்ணீர் உலர்ந்து புன்னகை திரும்பும் இடத்தில். பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு இந்த செய்தியை அனுப்புகிறது. இனி எதையும் நிரூபிக்க வேண்டிய தேவை இல்லை. ஏனெனில் உங்கள் ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு வீழ்ச்சியும், ஒவ்வொரு கண்ணீரும் உண்மையில் உங்கள் உள்ளுள்ளான ஆத்மாவை செதுக்கும் செயல்முறையாக இருந்தது. உங்களை எத்தனை முறை உடைத்தார்களோ அத்தனை முறை நீங்கள் வலுவாக்கப்பட்டீர்கள். இப்போது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் அந்த ஆசீர்வாதத்தை பெற தயாராக உள்ளீர்கள். உங்களை எத்தனை சோதனைகளின் வழியே செலுத்தியிருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கவும் முடியாது. சில நேரங்களில் மக்கள் உங்களை தவறாக புரிந்து கொண்டார்கள். சில நேரங்களில் சூழ்நிலைகள் உங்களை தனியாக விட்டுச் சென்றன. சில நேரங்களில் வாழ்க்கையே உங்கள் சோதனை எடுத்தது. ஆனால் நீங்கள் நிற்கவில்லை. நீங்கள் உடைந்தீர்கள், ஆனால் சிதறவில்லை. நீங்கள் விட்டுக் கொடுக்கவில்லை, கொடுக்க எதுவும் மீதமில்லாத போதும் கூட. இதுவே உங்களின் மிகப்பெரிய வெற்றி. வாழ்த்துக்கள். ஏனெனில் இறைவன் இப்போது தீர்ப்பை அறிவித்துவிட்டார். இந்த ஆத்மா இப்போது தயாராகிவிட்டது. இப்போது அதை தடுக்க யாராலும் முடியாது. ஒவ்வொரு புயலுக்கும் பிறகும் அமைதியாக இருக்கும் அந்த சக்தியை பிரபஞ்சம் உங்களுக்குள் பார்த்துவிட்டது. நீங்கள் இப்போது பயம் அல்ல, நம்பிக்கை உள்ள அந்த நிலைக்கு வந்துவிட்டீர்கள் என அது அறிவது. கோபம் அல்ல, கருணை உள்ள இடத்திற்கு. ஆதிக்கமல்ல, சரணடைவு உள்ள இடத்திற்கு. இன்றைய இந்த செய்தி அந்த திவ்ய சக்தியின் சார்பிலிருந்து வருகிறது. நீங்கள் தனியாக உணர்ந்தபோது உங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்த அந்த சக்தியிலிருந்து, இரவுகளின் தூக்கத்தை கூட பறித்துக்கொண்டு ஒவ்வொரு தவறிலிருந்தும் உங்களுக்கு ஏதோ கற்பித்துக் கொண்டிருந்த அந்த சக்தியிலிருந்து, நீங்கள் வலுவாக இருங்கள் என்று விரும்பிய அந்த சக்தியிலிருந்து. அதனால் ஆசிர்வாதம் கிடைக்கும்போது அதை நீங்கள் கையாள முடியும். நீங்கள் எந்த சோதனை என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். கேளுங்கள். நீங்கள் உடைந்து அழுத ஒவ்வொரு கணமும், மீண்டும் எழுந்த ஒவ்வொரு முறையும், எல்லாம் சரியாகிவிடும் என்று நீங்களாகவே சொல்லிக்கொண்ட ஒவ்வொரு நாளும், எதுவும் சரியில்லாத போதும் கூட, அதுவே உங்கள் சோதனை. ஒவ்வொரு உறவிலும் கிடைத்த காயம், நிறைவேறாத ஒவ்வொரு கனவும், மூடப்பட்ட ஒவ்வொரு கதவும், அனைத்தும் உங்கள் தயாரிப்பு. பிரபஞ்சம் நீங்கள் உங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பியது. ஏனெனில் இனி உங்கள் முன் வர இருக்கும் வாழ்க்கைக்கு அனைத்தையும் நீங்கள் அனுபவிப்பது அவசியமானது. உங்களுக்குள் யாராலும் அணைக்க முடியாத அந்த ஒளி இப்போது எழுந்திருக்கிறது. சூழ்நிலை உடைக்க முடியாத அந்த நம்பிக்கை, ஒவ்வொரு புயலையும் நிறுத்தக்கூடிய அந்த அமைதி. பிரபஞ்சம் இப்போது சொல்கிறது, நீங்கள் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள். இப்போது உங்களுக்கு ஆசிர்வாதம் கிடைப்பது உறுதி. உங்களுக்கு இன்னும் எதுவும் மாறியது தெரியவில்லையா? ஆனால் நம்பிக்கை வையுங்கள். ஆற்றல் மாறிவிட்டது. உங்களைச் சுற்றியுள்ள அலைகள் இப்போது உங்கள் சார்பாக செயல்படுகின்றன. மூடப்பட்டிருந்த வழிகள் இப்போது தானாகவே திறக்கப்படும். விலகிச் சென்ற மக்களுக்கு பதிலாக இப்போது உண்மையான மக்கள் வருவார்கள். நிறைவேறாதிருந்த கனவுகள் இப்போது மெல்ல மெல்ல வடிவம் கொள்ளத் தொடங்கும்.
ஒவ்வொரு முறை கஷ்டம் வரும்போது அது உங்களை பலவீனப்படுத்த அல்ல, விழிப்புணர்வு பெறுவதற்காகவே. நீங்கள் உங்களை அறிந்து கொள்ளும் வரை உங்கள் ஆசிர்வாதத்தை நீங்கள் கையாள முடியாது என இறைவனுக்கு தெரியும். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இப்போது உங்கள் விதியின் அடுத்த பக்கத்தில் கால் பதித்து விட்டீர்கள். வாழ்த்துக்கள். ஏனெனில் இந்த புதிய அத்தியாயம் உங்கள் சார்பாக எழுதப்பட்டுள்ளது. இதில் வெறும் வெற்றி, அன்பு, அமைதி மற்றும் ஏராளமான செழுமை மட்டுமே உள்ளது. இனி யாராலும் உங்கள் உரிமையை பறிக்க முடியாது. ஏனெனில் அதை இறைவனே எழுதியிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் இப்போது வேறு வடிவில் திரும்ப வரும். வீணாகிப் போனது என்று நினைத்த நேரம் அதுவே இப்போது உங்களுக்கு வெற்றியின் மிகப்பெரிய பலனை கொடுக்கப் போகிறது. உங்கள் செயல்கள் இப்போது உங்களுக்காக பேசப்போகின்றன. நீங்கள் யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. இப்போது பிரபஞ்சமே உங்களுக்காக பேசும். பிரபஞ்சம் இப்போது எல்லா பக்கங்களிலிருந்தும் உங்கள் வழியை சுத்தம் செய்கிறது. தடைகள் அகற்றப்படுகின்றன. மறைந்திருக்கும் வாய்ப்புகள் வெளிப்படுகின்றன. மேலும் மிக முக்கியமாக உங்கள் நம்பிக்கை திரும்பி வருகிறது. உங்களை நீங்களே நிற்கும் அந்த நபராக நீங்கள் இப்போது உள்ளீர்கள். முழு உலகமும் எதிராக இருந்தாலும் கூட. பிரபஞ்சம் இப்போது நீங்கள் பயப்படுவதை விட்டுவிட வேண்டும் என்று விரும்புகிறது. ஏனெனில் பயம் இப்போது பழைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தது. நீங்கள் இப்போது பழையவர் அல்ல. நீங்கள் ஒரு புதிய ஆத்மா, விழித்தெழுந்த ஆத்மா. இப்போது எப்போது கஷ்டமாக உணர்ந்தாலும் புன்னகைத்து சொல்லுங்கள், நான் தேர்ச்சி பெற்றுவிட்டேன். இப்போது எதற்கு பயம்? பிரபஞ்சம் உங்களை சோதிக்கும்போது அது தண்டிப்பதில்லை, ஆயத்தப்படுத்துகிறது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தோல்வியும் உண்மையில் உங்களுக்கான ஒரு ஆசிர்வாதம் போன்று இருந்தது. ஒவ்வொரு மறுப்பும் ஒரு திசை மாற்றம். இப்போது அதே வழிகள் உங்களை உங்கள் பிறந்த நோக்கத்துக்கு அழைத்துச் செல்லப் போகின்றன. நீங்கள் இப்போது நேற்று இருந்த அந்த நபர் அல்ல. நீங்கள் மாறிவிட்டீர்கள். இந்த மாற்றமே நீங்கள் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள் என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரம். வாழ்த்துக்கள். ஏனெனில் இப்போது உங்களை புறக்கணித்தவர்கள் கூட உங்களை பற்றி கேட்கப் போகிறார்கள். இப்போது உங்களை கீழே தள்ளிய சூழ்நிலைகள் கூட உங்கள் முன் வணங்கப் போகின்றன. இப்போது நீங்கள் இரவு விழித்திருந்த கனவுகள் கூட உங்களிடம் வரப்போகிறது. பிரபஞ்சம் சொல்கிறது, இப்போது நிற்காதீர்கள். நீங்கள் வெற்றி தொடங்கும் இடத்திற்கு வந்துவிட்டீர்கள். இப்போது உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்படுவது மட்டுமல்ல, நிறைவேறப் போகிறது. இப்போது உங்கள் கண்ணீர் வெறுமனே கழுவாது, முத்துக்களைப் போல பிரகாசிக்கும். நீங்கள் இந்த வீடியோவை கேட்கிறீர்கள் என்றால் இது தற்செயல் இல்லை. இது இறைவன் உங்களை நேரடியாக அழைக்கிறார் என்பதற்கான அடையாளம். அவர் சொல்கிறார், நீங்கள் தயாராக உள்ளீர்கள். இப்போது என் ஆசீர்வாதத்தின் நேரம். ஒவ்வொரு வலிக்கும், ஒவ்வொரு உடைப்புக்கும், ஒவ்வொரு போராட்டத்திற்கும். ஏனெனில் அனைத்தும் சேர்ந்து இப்போது அதிசயங்களை பார்க்க இருக்கும் அந்த நபராக உங்களை மாற்றிவிட்டன. வாழ்த்துக்கள். உங்கள் கதை இப்போது மாறிவிட்டது. இப்போது நீங்கள் கனவு கண்ட அனைத்தும் உங்களுக்காக வரப்போகிறது.
பிரபஞ்சம் இப்போது நீங்கள் உங்களை சிறியதாக நினைப்பதை நிறுத்த வேண்டும். ஏனெனில் இவ்வளவையும் தாங்கிய அந்த ஆத்மா இப்போது பலவீனமாக இல்லை. அது ஒரு ஒளியாக மாறிவிட்டது. உங்கள் ஆற்றல் மண்டலம் இப்போது முன்பை விட மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் எண்ணங்கள் இப்போது படைப்பில் அலைகளை உருவாக்குகின்றன. அதனால்தான் இப்போது நீங்கள் சிந்திக்கும்போது செழுமையில் சிந்தியுங்கள். ஏனெனில் இப்போது உங்கள் வார்த்தைகள் படைப்பின் வேலையை செய்யும். நினைவு வையுங்கள், ஒரு ஆத்மா சோதனையில் தேர்ச்சி பெறும்போது பிரபஞ்சம் அதன் அதிர்வை மாற்றிவிடுகிறது. நீங்கள் இப்போது உங்கள் பழைய பிரச்சனைகள் கூட தெரியாத அந்த அலைநிலைக்கு வந்துவிட்டீர்கள். உங்கள் அதிர்வு அளவை மேலே உயர்த்திவிட்டீர்கள். எனவே இப்போது உங்கள் வாழ்க்கையிலிருந்து எதுவாக போகிறதோ அதை விடுங்கள். அது போகிறது. ஏனெனில் அது உங்கள் புதிய அதிர்வுடன் பொருந்தவில்லை. நீங்கள் இப்போது ஈர்க்கப் போகிறீர்கள் தெய்வீகமானதை மட்டுமே. உண்மையான அன்பு, சரியான நபர்கள், சரியான வாய்ப்புகள், சரியான நேரம். உங்களுக்கான எல்லாம் இப்போது உங்களை நோக்கி இழுக்கப்படும். ஏனெனில் நீங்கள் இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டவர். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையில் எப்போதும் சாதாரணமானது எதுவும் இருக்காது. நீங்கள் நினைக்கவும் முடியாது உங்களுக்காக இப்போது என்ன என்ன தயார் செய்யப்படுகிறது. சில நேரங்களில் இறைவன் நம்மை முற்றிலும் காலியாக்கி விடுகிறார். அவர் நிரப்பும் போது தனது கருணையால் மட்டுமே நிரப்புவதற்காக. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா வெற்றுமையும் இப்போது ஆசிர்வாதங்களால் நிரப்பப்பட போகிறது. கண்ணீர் விழுந்த எல்லா இடத்திலும் இப்போது மலர்கள் பூக்கும். பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் இப்போது உங்கள் வலியை சக்தியாக மாற்றக்கூடிய அந்த நபராக மாறிவிட்டீர்கள். இதுவே உண்மையான தேர்ச்சி பெறுவது. ஏனெனில் சோதனை என்பது அறிவுக்காக மட்டுமல்ல, ஆத்மாவுக்காக. உங்கள் ஆத்மா அன்பு, பொறுமை மற்றும் நன்றியுணர்வின் ஆற்றலில் வாழத் தெரிந்தது என்பதை நிரூபித்துவிட்டது. எனவே இப்போது புன்னகையுங்கள். ஏனெனில் ஒரு காலத்தில் உங்களை அழ வைத்த வலி இப்போது உங்கள் அடையாளமாக மாறப்போகிறது. எனவே நண்பர்களே, இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் அவை உங்களுக்காகவே என்று புரிந்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் இதை கேட்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். சோ அதனால் இப்போது உங்கள் வெற்றி உறுதி என்பதை நீங்கள் அறிய முடியும். இனி துன்பம் இல்லை, இனி மகிழ்ச்சி மட்டுமே. இனி காத்திருக்க வேண்டியதில்லை, இனி முடிவுகள் மட்டுமே. நீங்கள் நினைக்கவும் முடியாத அளவுக்கு உங்கள் இலக்குக்கு நெருக்கமாக உள்ளீர்கள். நம்பிக்கை வையுங்கள். ஒவ்வொரு காலையிலும் இதை சொல்லுங்கள், நான் தேர்ச்சி பெற்றுவிட்டேன். இப்போது என் நேரம். பிரபஞ்சம் என்னுடன் இருக்கிறது. உங்கள் கேள்விகளுக்கான பதில் வந்துவிட்டது. இப்போது நீங்கள் கேட்கப் போகும் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை அதிசயங்கள் காத்திருக்கும் திசையில் திருப்பிவிடும். நீங்கள் விரும்பினால் இதை புறக்கணிக்கலாம், ஆனால் உண்மையை நம்புங்கள். இந்த மெசேஜை நீங்கள் தவறிவிட்டால் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் உங்கள் கையிலிருந்து நழுவி போகலாம். இது உங்கள் இறைவனின், உங்கள் கடவுளின் நேரடி செய்கை. லட்சங்களானவர் இந்த வீடியோவை பார்க்க கூட இப்போது தகுதியற்றவர்கள். ஆனால் இந்த மெசேஜ் உங்களை அடைந்தது.
இதன் பொருள் இறைவன் உங்களை ஒரு சிறப்பான பாதையின் பக்கம் அழைத்துச் செல்கிறார். சில நேரங்களில் சில வார்த்தைகள், சில விஷயங்கள், சில செய்கைகள் திடீரென்று மீண்டும் மீண்டும் உங்கள் முன் வருவதை நீங்கள் எண்ணியிருக்கிறீர்களா? சில நேரங்களில் ஒரு வரி கேட்கிறதா? சில நேரங்களில் ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் திடீரென்று நுழைகிறார். சில நேரங்களில் ஒரு கனவு உங்களை அமைதி இழக்க வைக்கிறது. இவை அனைத்தும் தற்செயல் இல்லை, அவை கடவுளின் செய்கைகள். இன்றைய செய்கை இந்த வீடியோ. உங்கள் இதயம் துடிக்கிறது, ஏனெனில் உங்கள் ஆத்மா இந்த வார்த்தைகள் உங்களுக்காகவே சொல்லப்படுகிறது என்பதை அங்கீகரிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வாசல் தட்டப் போகிறது என்பது உங்கள் ஆத்மாவுக்கு தெரியும். இறைவன் உங்களுக்கு இந்த வீடியோவை காண்பித்திருப்பது உங்களுக்கு தனியாக இல்லை என்பதை அவர் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுள்ளன. உங்கள் மன்றாடுகள் வீணாகவில்லை. எத்தனை முறை இரவில் நித்திரையில் வானை நோக்கி பார்த்து, பிரபஞ்சமே என் சொல்லை கேள், எனக்காக ஏதாவது செய் என்று சொன்னீர்கள் என்பதை சிந்தியுங்கள். பதில் கிடைக்கவில்லை என்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் எப்போதும் பதில் வந்தது. நீங்கள் அதன் வடிவத்தை அறியவில்லை. இப்போது பிரபஞ்சம் நேரடியாக உங்கள் முன் இந்த வீடியோவை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பதால் இப்போது எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் எந்த வழியிலோ குழப்பத்திலோ குறைவிலோ இருக்கிறீர்களோ அதன் முடிவு வரப்போகிறது. இறைவன் உங்களை ஒரு புதிய பாதையில் அழைத்துச் செல்கிறார். இப்போது நிலைகள் மிகவும் கடினமாக இருக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலைகளின் வழியே சென்று நீங்கள் ஒருபோதும் கற்பனை கூட செய்யாத ஒரு இடத்திற்கு வரப்போகிறீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக என்ன திட்டமிட்டிருக்கிறது என்பதை நீங்கள் நினைக்கவே முடியாது. இப்போது நீங்கள் துண்டுகளாக மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் கடவுள் முழு படத்தையும் அறிவார். சரியான நேரம் வந்தால் அவர் முழு படத்தையும் உங்கள் முன் வைப்பார்.
உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் மாறும் ஒரு திருப்பம் வர இருக்கிறது. உங்களை புறக்கணித்தவர்கள், உங்களை நிராகரித்தவர்கள், உங்களை பற்றி சந்தேகித்தவர்கள் நாளை உங்களை பார்த்து ஆச்சரியப்படப் போகிறார்கள். இதெல்லாம் நடக்கப் போகிறது, ஏனெனில் இறைவனின் கை உங்கள் சார்பாக மாறிவிட்டது. உங்களிடம் ஒரு வேண்டுகோள், இந்த வீடியோவை இறுதி வரை கேளுங்கள். ஏனெனில் இந்த வார்த்தைகள் உங்கள் காதுகளில் இறங்கும்போது உங்கள் ஆத்மாவுக்குள் ஒரு புதிய சக்தி விழிக்கத் தொடங்கும். கடவுளின் ஆசிர்வாதம் சொற்களின் வடிவில் உங்களை அடையும். இன்று எந்த வலி, எந்த தனிமை, எந்த போராட்டம் இருந்தாலும் அது நீண்ட காலம் நிலைக்காது. இறைவன் உங்கள் விதியின் புத்தகத்தின் புதிய பக்கத்தை திறந்துவிட்டார். அந்த பக்கத்தில் எழுதப்பட்டுள்ளது, இப்போது மகிழ்ச்சியின் நேரம், இப்போது வெற்றியின் நேரம், இப்போது உங்கள் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும் நேரம். சில நேரங்களில் கடவுள் நம்மை உடைக்கிறார், நம்மை புதியவர்களாக உருவாக்குவதற்காக. பழைய விஷயங்களை அவர் பறித்துக் கொள்கிறார், சிறந்த விஷயங்களை கொடுப்பதற்காக. நீங்கள் சமீபத்தில் ஏதாவது இழந்திருக்கலாம், ஒரு உறவு, ஒரு வாய்ப்பு, ஒரு கனவு. ஆனால் உண்மையில் நீங்கள் எதையும் இழக்கவில்லை. நீங்கள் ஒரு பெரிய விஷயத்திற்காக இடம் வைத்திருக்கிறீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், கடவுள் ஒரு கதவை மூடும்போது அவர் ஒரு புதிய கதவை காட்டவிருக்கிறார். இந்த வீடியோ உங்களை அடைவது இப்போது புதிய கதவு திறக்கப் போவதற்கான உறுதியான சான்று.
இப்போது நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள், ஆனால் வரும் நாட்களில் நீங்கள் எல்லா விஷயங்களுக்கும் பதில்களை பெறத் தொடங்குவீர்கள். ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு சைகையும், ஒவ்வொரு விஷயமும் உங்களை இந்த இடத்திற்கு கொண்டு வர எவ்வாறு இணைக்கப்பட்டிருந்தது என்பதை நீங்கள் காண்பீர்கள். கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளார். உங்கள் ஆத்மா இப்போது விழிக்கிறது. உங்கள் விதி மாறப்போகும் உங்கள் வாழ்க்கையின் திருப்பத்தில் நீங்கள் நிற்கிறீர்கள். எனவே கவனமாக கேளுங்கள். கடவுள் உங்களுக்கு சொல்கிறார், கவலைப்படாதே, விட்டுக் கொடாதே, நிறுத்தாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன் பாதையை எளிதாக்குகிறேன். நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும், நீங்கள் தொடர்ந்து செல்ல வேண்டும். கடவுளின் சைகை, இதுவரை நீங்கள் பார்த்த சிரமங்கள், நீங்கள் சிந்திய கண்ணீர் அனைத்தும் வீண் போகவில்லை. ஒவ்வொரு துன்பமும் உங்களை பலப்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு போராட்டமும் உங்களை தயார்படுத்தியுள்ளது. ஏன் வாழ்க்கை உங்களை மீண்டும் மீண்டும் சோதிக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஏன் மீண்டும் மீண்டும் கீழே விழுந்து எழ வேண்டும்? ஆனால் இதுதான் கடவுளின் வழி. அவர் உங்களை அந்த நிலைக்கு அழைத்து செல்லப் போகிறார். அங்கு தயாரிப்பு இல்லாமல் செல்வது சாத்தியமற்றது. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள், ஏனெனில் இப்போது உங்கள் போராட்டம் முடிவுக்கு வரும். இப்போது நீங்கள் இலக்குக்கு மிக அருகில் வந்துவிட்டீர்கள். கடவுள் உங்களை தடுக்க விரும்பவில்லை. இப்போது அவர் விரும்புவது நீங்கள் புரிந்து கொண்டு, விழித்தெழுந்து, முழுமையாக நம்பிக்கை வைத்து அவர் தேர்ந்தெடுத்த பாதையில் நடக்க வேண்டும். ஒருவர் தனது வரம்பை அடையும் போது, எல்லாம் கையிலிருந்து நழுவுவது போல் இருக்கும்போது திடீரென்று ஒரு அதிசயம் நிகழ்கிறது என்பதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அந்த அதிசயங்களும் அவ்வாறே நிகழாது. அந்த கடவுளின் கண்ணுக்கு தெரியாத சக்தி சரியான நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இறங்குகிறது. இன்றைய இந்த வீடியோ அந்த சக்தி இப்போது உங்களுக்காக இறங்க வருகிறது என்பதற்கான அறிகுறியாகும். பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு சரியாக இல்லாத அனைத்தையும் நீக்குகிறது. ஏன் மக்கள் விலகிச் செல்கிறார்கள், ஏன் உறவுகள் உடைகின்றன, ஏன் வாய்ப்புகள் கை நழுவுகின்றன என்று நீங்கள் பலமுறை நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மையில் அவை உங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தன. உங்கள் எதிர்காலத்தில் தடையாக இருந்திருக்கும் அந்த விஷயத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொண்டிருந்தன. இன்று நீங்கள் இந்த செய்தியை கேட்கும்போது உங்கள் ஆத்மாவுக்குள் ஒரு கிளர்ச்சி உள்ளது. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, உங்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு ஆசிர்வாதம் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். இதுவே உண்மை. இந்த வார்த்தைகள் உங்களை மாற்றும். இதுவரை நீங்கள் பார்க்க முடியாததை உங்களுக்கு காட்டும். இப்போது எல்லாம் இருட்டாக தோன்றலாம். ஆனால் இந்த இருட்டும் அவசியம். ஏனெனில் இந்த இருட்டு உங்களுக்குள் ஒளியை உருவாக்குகிறது. இப்போது அந்த ஒளி பரவப் போகிறது. வரும் நாட்களில் எல்லாம் எப்படி திடீரென்று எளிதாக மாறும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். தடைகள் இருந்த இடங்களில் வழிகள் திறக்கும். இல்லை கிடைத்த இடங்களில் ஆம் கிடைக்கத் தொடங்கும். வெறுமை இருந்த இடங்களில் புதிய சக்தி நிரம்பிவிடும். பிரபஞ்சம் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறது. உங்கள் கதை இன்னும் முடிந்துவிடவில்லை. இது தொடக்கம்தான். இந்த ஆரம்பம் மிகவும் அருமையாக இருக்கும். நாளை நீங்கள் பின்னோக்கி பார்த்தால் நீங்கள் விட்டுக் கொடுக்கவில்லை என்பதில் பெருமைப்படுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்களே அவரை விட்டு வெளியேறும் வரை கடவுள் உங்களை விட்டு வெளியேற மாட்டார். நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் நம்பிக்கையை இழக்கவில்லை. இதனால்தான் அவர் இப்போது உங்களுக்கு உதவுவதற்காக வருகிறார். இப்போது நீங்கள் பொறுமைப்பட வேண்டும். பொறுமைதான் அனைத்து கதவுகளையும் திறக்கும் சாவி.
கடவுளின் திட்டம் எப்போதும் சரியானது. மனிதனுக்கு காத்திருக்க கடினமாக இருக்கிறது. ஆனால் காத்திருக்கும் ஒருவருக்கு எப்போதும் சிறந்த விஷயங்கள் கிடைக்கும். உங்களுக்காக என்ன எழுதப்பட்டுள்ளது என்று நீங்கள் நினைக்கவே முடியாது. வரும் காலம் உங்களை ஒரு நிலைக்கு அழைத்துச் செல்லும். அங்கு சென்று நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்க முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று சொல்வீர்கள். அது நடக்கும்போது ஒரு நாள் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீர்கள், ஒரு நாள் கடவுள் உங்களை இங்கு கொண்டு வந்தார் என்பது உங்களுக்கு நினைவில் வரும். அன்று கடவுளின் சைகை தவறானது இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். எனவே நீங்கள் இங்கு வந்து இந்த செய்தியை கேட்ட பிறகு அதை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது வெறும் வீடியோ அல்ல, இது உங்களுக்கான கடவுளின் குறியீக்கு செய்தியாகும். யாராவது கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று சொல்லும்போது அது வெறும் ஒரு பழமொழி அல்ல, இது ஒரு உயிருள்ள உண்மை. இன்று நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால் கடவுள் உங்களை தனியாக விட்டுச் செல்லவில்லை என்ற அர்த்தம். அவர் உங்கள் ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன் இருக்கிறார். அதிசயங்கள் காத்திருக்கும் அந்த இடத்திற்கு உங்களை அழைத்து செல்கிறார். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் நம்பிக்கைதான் உங்கள் மிகப்பெரிய சக்தி. கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று நீங்கள் நம்பினால் உங்களை யாரும் தடுக்க முடியாது. வரும் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் அந்த மாற்றம் வரும்போது இந்த அறிகுறிகள் ஏற்கனவே உங்களுக்கு வழங்கப்பட்டன என்பதை நீங்களே உணர்வீர்கள். நீங்கள் புதிதாக ஒன்றை தொடங்கும் கட்டத்தில் உங்கள் வாழ்க்கை இருக்கிறது. இது வெறும் சாதாரண செய்தி அல்ல, இது பிரபஞ்சத்தின் சார்பாக உங்களுக்கான சிறப்பு அழைப்பிதாகும். இதை இறுதி வரை கேட்பது அவசியம். ஏனெனில் இதன் ஒவ்வொரு வார்த்தையிலும் உங்களை உங்கள் அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லும் குறிப்பு மறைந்துள்ளது. இன்று உங்களை சுற்றி நடப்பது அனைத்தும் உங்களை இந்த மனநிலையில் இந்த செய்திக்கு முன் கொண்டு வந்தன. இப்போது கதை முன்னேறப் போகிறது. இந்த கடிதத்தின் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேளுங்கள். ஏனெனில் இது வெறும் தகவல் அல்ல, இது உங்கள் அடுத்த பயணத்திற்கான வரைபடமாகும். இப்போது முழு விஷயமும் புரியாமல் இருக்கலாம். ஆனால் வரும் நாட்களில் நிகழ்வுகள் நடக்கும்போது யாம், இது ஏற்கனவே சொல்லப்பட்டது என்று நீங்களே சிந்திப்பீர்கள். இந்த செய்தியை பெறும் மிக குறைந்த மக்கள், இதன் அர்த்தம் உங்கள் ஆத்மா அடுத்த நிலைக்கு தயாராக உள்ளது. கனவுகள் வெறும் கனவுகள் அல்ல, உண்மையாகும் அந்த நிலையில் கடிதம் கூறுகிறது. வரும் காலத்தில் உங்களுக்கு 3 கதவுகள் தெரியும், 3 வாய்ப்புகள், 3 பாதைகள். முதலாவது உங்கள் பயத்தை உடைக்கும். இரண்டாவது நீங்கள் ஆண்டுகள் உழைத்ததை உங்களுக்கு தரும். மூன்றாவது உங்கள் இதயத்தை மிக ஆழமாக நிரப்பிவிடும். வாழ்க்கையின் உண்மையான மதிப்பு இதுதான் என்று நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். உங்கள் தேர்வே உங்கள் விதியை தீர்மானிக்கும். இந்த கடிதத்தில் எழுதப்பட்டுள்ளது, பாதை மங்கலாக தெரியும் போது நீங்கள் சரியான திசையில் இருக்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஒளி எப்போதும் முதலில் மூடுபனிக்கு பின்னால் மறைந்திருக்கும். நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்பது உங்கள் ஆத்மாவுக்கு தெரியும். ஆனால் சில நேரங்களில் உங்கள் மனம் உங்களை பழைய பயத்தில் சிறை வைக்கிறது. இந்த கடிதத்தின் நோக்கம் நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பதை நினைவூட்டுவது. எந்த பூட்டுப்பட்ட கதவையும் திறக்கும் சக்தி உங்களுக்குள் இருக்கிறது.
இங்கு எழுதப்பட்டுள்ளது, வரும் சில வாரங்களில் நீங்கள் உங்கள் பயணத்தில் உதவும் நபர்களை சந்திக்க முடியும். இவர்கள் இப்போது உங்களுக்கு அந்நியராக இருக்கலாம், ஆனால் அவர்களின் இருப்பு உங்களுக்கான பிரபஞ்சத்தின் பரிசாக இருக்கும். அவர்களை அங்கீகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த முறை எதிர்பார்க்காத உதவி கிடைக்கும்போது அதை புறக்கணிக்காதீர்கள்.
அது வெறும் உதவி மட்டுமல்ல, சரியான நேரத்தில் உங்கள் கையில் வந்த உங்கள் விதியின் ஒரு பகுதி. விரைவில் ஒரு நாள் இந்த கடிதம் வெறும் செய்தி அல்ல, உங்கள் அடுத்த அத்தியாயத்திற்கான திறவுகோல் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்களே புரட்ட முடியாத சில பக்கங்கள் உள்ளன. ஆனால் பிரபஞ்சம் அங்கே மெதுவாக காற்றை அனுப்புகிறது. பக்கம் தானாகவே புரட்டப்படுகிறது. அந்த புதிய பக்கத்தை படிக்க நீங்கள் தயாராக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இழந்தது உங்களுடையது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், உங்களுடையது என்று எதுவும் இழக்க முடியாது. அது உங்களிடம் வர சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறது. வரும் காலம் உங்களை ஒருபோதும் கற்பனையில் கூட பார்த்திராத இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். இந்த இடம் வெறும் வரைபடத்தில் மட்டுமல்ல, உங்களுக்குள் உள்ளது, உங்கள் கனவுகளின் வரைபடங்களில். ஒருபோதும் தனியாக இருப்பதாக உணர்ந்தால் வானத்தை பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமும் நீங்கள் இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி என்பதை நினைவூட்டும். இங்கு எதுவும் தற்செயலாக நடக்காது. உலகம் உங்களுக்கு எதிராக உள்ளது என்று நீங்கள் உணரும்போது பிரபஞ்சம் உங்கள் சார்பாக வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்காக உருவாக்கப்படாத விஷயங்களை நீக்குகிறது. உங்கள் இதயத்தில் இருக்கும் கனவு உங்களுடையது மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் கனவும் கூட. பிரபஞ்சம் தனது கனவுகளை நிறைவேற்ற அனைத்து சாத்தியமான வழிகளையும் உருவாக்குகிறது. அதனால்தான் இந்த நிமிடத்தில் நீங்கள் உங்கள் ஒளியை எந்த பயத்திலும் மூடமாட்டீர்கள் என்று உறுதியளிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு கேட்கும்போது இது சாதாரண விஷயமல்ல என்று புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கான ஒரு சைகை. காத்திருப்பு முடிந்தது, இப்போது முன்னேறும் நேரம். வரும் நாட்களில் மற்றவர்களுக்கு தெரியாத சில அறிகுறிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் அவற்றை அங்கீகரிப்பீர்கள். அந்த அறிகுறிகள் உங்களை உங்கள் இதயம் எப்போதும் செல்ல விரும்பிய இடத்திற்கு அழைத்துச் செல்லும். இப்போது ஏதோ மாறப்போகிறது என்று நீங்கள் உணரும்போது பயப்பட வேண்டாம். ஏனெனில் அந்த தருணமே உங்கள் உண்மையான வாழ்க்கையின் தொடக்கமாகும். உங்கள் பாதையில் இருட்டு தெரியும் போது நீங்கள் தவறான முறுக்கில் இல்லை, சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, வாழ்த்துகள் உங்களுக்கா? ஆம், உண்மையிலே வாழ்த்துகள் உங்களுக்கு. ஏனெனில் இந்த வீடியோ உங்கள் முன் வந்திருந்தால் பலர் வாழ்நாள் முழுவதும் செய்ய முடியாத ஒரு சோதனையை நீங்கள் தாண்டிவிட்டீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்கள் வாழ்க்கை இப்போது ஒரு புதிய கட்டத்தில் நுழைந்துவிட்டது. உங்கள் புதிய ஆரம்பம் நடக்க இருக்கும் அந்த வாசலில் நீங்கள் நிற்கிறீர்கள்.
வேதனை முடிவடைகிற ஆசிர்வாதங்கள் தொடங்கும் இடத்தில், கண்ணீர் உலர்ந்து புன்னகை திரும்பும் இடத்தில் பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு இந்த செய்தியை அனுப்புகிறது. இனி எதையும் நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை. ஏனெனில் உங்கள் ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு வீழ்ச்சியும், ஒவ்வொரு கண்ணீரும் உண்மையில் உங்கள் உள்ளுள்ளான ஆத்மாவை செதுக்கும் செயல்முறையாக இருந்தது. உங்களை எத்தனை முறை உடைத்தார்களோ அத்தனை முறை நீங்கள் வலுவாக்கப்பட்டீர்கள். இப்போது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் அந்த ஆசிர்வாதத்தை பெற தயாராக உள்ளீர்கள். நீங்கள் எத்தனை சோதனைகளின் வழியே செலுத்தியிருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கவே முடியாது. சில நேரங்களில் மக்கள் உங்களை தவறாக புரிந்து கொண்டார்கள். சில நேரங்களில் சூழ்நிலைகள் உங்களை தனியாக விட்டுச் சென்றன. சில நேரங்களில் வாழ்க்கையே உங்கள் சோதனை எடுத்தது. ஆனால் நீங்கள் நிற்கவில்லை. நீங்கள் உடைந்தீர்கள், ஆனால் சிதறவில்லை. நீங்கள் விட்டுக் கொடுக்கவில்லை, கொடுக்க எதுவும் மீதமில்லாத போதும் கூட. இதுவே உங்களின் மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் சமீபத்தில் மிகவும் சோர்வாக உணர்ந்திருக்கலாம். ஏதோ ஒரு முழுமையின்மை, அமைதியின்மை, ஒரு பெரிய மாற்றத்திற்கு முன்னோக்கி நகர்வதற்கான பதற்றம். ஆனால் இவை அனைத்தும் அறிகுறிகள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆத்மா ஏதோ பெரிது நடக்கப் போகிறது என்பதை அறியும்.